ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில் இப்போது ஹமாஸ் வந்து சைபர் அட்டாக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரத்துக்கும் அதிகமான இஸ்ரேல் இராணுவத்துடைய அவங்களுடைய ரகசிய தகவலெல்லாம் கசிய விட்டுருக்காங்க. அதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். அதே போல் அமெரிக்கா சென்ற நெத்தன்யாகு இப்போது அங்கே என்ன செய்து கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், நெத்தன்யாகு வந்து காங்கிரஸில் உரையாற்ற போனாங்கிறத வந்து நம்ம கடந்த வீடியோலேயே வந்து தெளிவாக அவங்க என்ன உரையாற்றினாங்கன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸையும் ஜோ பைடனையும் தனிமையில சந்திச்சு அவங்க பேசியிருக்காங்க. பேசிட்டு வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ப்ரெஸ்ஸுக்கு வரும்போது அவங்க சொல்லக்கூடிய தகவல் ஒன்று கமலா ஹாரிஸும் இரண்டாவது வந்து ஜோ பைடனும் ரெண்டு பேருமே வந்து இஸ்ரேல் செய்யக்கூடியது நியாயமான தாக்குதல் தான், அவர்களை தற்காத்துக் கொள்வதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கு. அக்டோபர் ஏழு நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படிங்கிறது அவர்களுடைய மக்களை அவர்கள் பலி கொடுத்திருக்காங்க, அதனால தாக்குதல் செய்யறதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் ஏன் இத்தனை நாள் செஞ்சுட்டு இருக்கீங்க, இந்த போரை ஒரு முடிவு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து நெத்தன்யாகுவிடத்துல வேண்டுதல் வைத்ததாக வந்து சொல்லப்படுது. நெத்தன்யாகு வந்து அப்படியா, சரி நான் யோசிக்கிறேன், நான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு நெத்தன்யாகு. ஆனா வந்து அந்த போரெல்லாம் நிறுத்த மாட்டாங்க. நெத்தன்யாகு போனதுக்கோசரம் வந்து அப்படி ஒரு பேச்சையும் வந்து சொல்லியிருக்கிறதாக அவங்க வந்து ஊடகத்துக்கு சொல்றாங்க. இது வந்து பார்த்தா எலெக்ஷனுக்காக கூட வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வந்து நாங்க போரை நிறுத்த தான் சொல்றோம் அப்படின்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா சொன்ன கையோட நெத்தன்யாகு கூட இன்னும் வந்து இஸ்ரேல் போய் சேரல. ஆனா அங்க இருக்கக்கூடிய பெண்குரின் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நாங்க போற ஆரம்பிச்சிருக்கோம், ஹமாஸை அழிக்காம இந்த போரை நிறுத்தவே மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய இராணுவமாகட்டும் உளவுத்துறையாகட்டும் அவங்க தகவல் கொடுக்கறதே ஹமாஸை அழிக்கிறது சாத்தியமே இல்லைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் பெண்குரின் நாங்க வந்து ஹமாஸை அழிக்காம இந்த போரை நிறுத்த போறதே இல்லைன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு சொல்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து இன்னைக்கு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதுலயும் மிக முக்கியமாக நெத்தன்யாகு போய் அங்க என்ன வேலையை பார்த்து வச்சிருக்காருன்னா, ஈரானுக்கு எதிராக பிரச்சனையை வந்து தூண்டுறதுக்கு என்னெல்லாம் முடியுமோ அது எல்லாமே பண்ணியிருக்காங்க. முக்கியமா இந்த ப்ரொட்டஸ்ட் எல்லாம் பண்றாங்களே, யாரெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து அமெரிக்கால ப்ரொட்டஸ்ட் பண்றாங்களோ, ஆர்ப்பாட்டம் பண்றாங்களோ, அனைவருமே வந்து பார்த்தா ஈரான் கொடுக்கக்கூடிய காசுல தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஈரான் தான் காசு கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் பண்ண வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நெத்தன்யாகு முன் வச்சிருக்காரு. அதே தான் அங்க இருக்கக்கூடிய ஜான் கிர்பியும் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா எங்களுக்கும் அது மேலதான் சந்தேகம் இருக்கு, அவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ட்ரம்ப் விஷயத்திலயும் வந்து ஈரான் மேலதான் பழியை தூக்கி போடுறாங்க. எல்லாத்துக்கும் மேல வந்து நெத்தன்யாகு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நாங்க தான் வந்து ஈரானுக்கு எதிராகவும் அங்க இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கு எதிராகவும் போராடி கொண்டிருக்கோம், அப்படி இல்லை அவங்க நேரடியாக அமெரிக்காவுக்கே வந்து கெடுதல் செஞ்சிருவாங்க, உங்களை காக்குறதுக்காக தான் அவங்கள்ட்ட நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து கொஞ்சம் ஓவராகவே பில்டப் பண்ணிட்டு, அதனால நம்ம எல்லாரும் கை கோத்து என்ன பண்ணணும், ஈரானை அழிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ரெக்வஸ்ட்டை, ஒரு வாதத்தை தான் வந்து முன் வச்சுட்டு வந்திருக்காங்க. இருக்கிற போரை முடிக்கிற மாதிரி தெரியல, இல்லாத போர்லாம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க லெபனான் கூடயே போர் செய்யறதுக்கு வழி இல்லாம இருந்துட்டு இருக்காங்க ஆயுதம் பற்றாக்குறையால.
ஆனா ட்ரம்ப் மட்டும் ஆட்சிக்கு வரும்போது கண்டிப்பா வந்து ஈரானையும் அடிக்கிறதுக்கான ஆயுதங்கள் கொடுக்கறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அதை தான் வந்து நெத்தன்யாகும் வந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷன் வேணும், அதுல வந்து யார் வரணும், ட்ரம்ப் வரணும், அப்பதான் வந்து நம்மளுடைய வேலை வந்து ஸ்மூத்தா போகும்னு இருக்காங்க. இதுல இன்னைக்கு வந்து பார்த்தா இது இல்லாம இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பல நாடுகள்ல பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. பிரான்ஸ் ஆகட்டும், ஜெர்மனி ஆகட்டும், எல்லா பக்கம் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஒரு சில நாடுகள் முன் வந்து நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் தடை விதிக்கிறாங்க. ஆனா ஜெர்மனிலையும் அந்த பிரச்சனைகள்லாம் வருது. ஆனா என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் மீண்டும் மீண்டும் இன்னைக்கு கூட வந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்கு நாங்க நூறு சதவீதம் ஆயுதத்தை கொடுப்போம், ஆயுதத்தை கொடுக்கறத நாங்க தடை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு மீண்டும் அறிவிச்சிருக்காங்க. அவங்க திரும்ப திரும்ப எத்தனை தடவை அந்த கோரிக்கைகள் வந்த போதும் அதை புறக்கணித்து இனப்படுகொலைக்கு வந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம்னா, ஒரு சைபர் அட்டாக்கை வந்து ஹமாஸ் செஞ்சிருக்காங்க. நம்ம நேற்றைய தினம் கூட பார்த்திருப்போம். ஹிஸ்புல்லா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மறுபடியும் ட்ரோன் அனுப்பி ஒரு வீடியோ காமிச்சிருக்காங்கன்ட்டு அங்க வந்து முக்கியமான தளங்களை எல்லாம் வந்து கவர் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இப்ப ஹமாஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதே தான் இப்பவும் வந்து சைபர் அட்டாக் பண்ணி இஸ்ரேலுடைய உளவுத்துறையுடைய இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்து அவங்க வந்து நெட்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. முக்கியமா இதுல என்ன சொல்றாங்கன்னா, பதினைந்து வருடமாக இஸ்ரேல் இராணுவத்துல யாரெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து காசா விஷயத்துல வந்து தரைவழி தாக்குதலுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க, யாரெல்லாம் வான் தாக்குதல் செய்யறாங்க, தளபதிகளாக இருந்து கொண்டிருக்காங்க, என்னென்ன படைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இவங்க எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அதுலயும் இப்ப இந்த பத்து மாசமாக யாரெல்லாம் தரைவழி தாக்குதலுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதனாயிரம் நபர்களுடைய இன்ஃபர்மேஷன் வெளியிட்டிருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்கும்போது அவங்களுடைய ஃபுல் நேம் என்ன, அவங்களுடைய வயசு, அவங்களுடைய போட்டோ, அவங்களுடைய ஃபேமிலி, அவங்களுடைய ஃபோன் நம்பர், அவங்களுடைய சில பர்சனல் இன்ஃபர்மேஷன் எதெல்லாம் வந்து இஸ்ரேல் கலெக்ட் பண்ணி வச்சிருக்குமோ அது எல்லாமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஹேக் பண்ணி எடுத்து வெளியே விடுறாங்க. வெளியே விட்டது மட்டும் கிடையாது, அந்த நம்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி என்ன பண்றாங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்டே சொல்றாங்க, அவங்க தாய்மார்கள் இடத்துல உங்களுடைய மகன்கள் வந்து இங்க குறி வைக்கப்பட்டுட்டாங்க, அதனால அவர்களை முடிந்த அளவுக்கு சீக்கிரமாக வெளியே வாங்கிக்கோங்க, அப்படி இல்லாட்டினா வந்து அவர்கள் இங்கேயே புதைய வேண்டியதுதான் அப்படின்லாம் சொல்லி இவர்கள் வந்து அவர்களுடைய குடும்பத்தினருக்கெல்லாம் வந்து மெசேஜ் பண்றாங்க. அது இல்லாம வந்து அங்க இருக்கக்கூடிய படைகளை வந்து என்ன பண்றாங்கன்னா நேரடியாக வந்து அழைப்பு கொடுக்குறாங்க, நாங்க இந்த பகுதியில உங்களுக்காக காத்திருக்கோம், நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு. இதை நம்ம வந்து கோலான் படையணிக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுவே வந்து பாத்தீங்கன்னா கோலான் படையணியுடைய தலைமையை வந்து குறி வைக்கிறதுக்காக, அந்த தளபதியை வந்து கொல்றதுக்காக இவங்க வந்து நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க வாங்க நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கோலான் படையணியுடைய தளபதியவே வந்து கொன்றிருப்பாங்க. அந்த கோலான் படையணி தான் வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய நிறைய இனப்படுகொலைக்கு காரணமாக இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஸ்பெஷல் ஃபோர்ஸா இருப்பாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் வந்து பொதுமக்களை கொல்றாங்க, முகாம்கள்ல எல்லாம் வந்து தாக்குதல்ல ஈடுபடுறாங்க, எந்தெந்த படை எங்கெங்க போச்சு, யார் யார் என்ன கொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு லிஸ்ட் இருக்கும். அதுல கோலான் படையணி வந்து அல்சிஃபா மருத்துவமனையை முற்றிலுமாக முற்றுகையிட்டு இருந்தாங்க. அதனால அந்த படையே முழுசா வந்து அவங்க குறி வச்சாங்க. அதுல இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய தளபதியை வந்து வர வச்சு ரெண்டே மாசத்துல கொன்னாங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் அவர்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அந்த தளபதிக்கே வந்து இவங்க மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க.
அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது அவர்களுக்குள்ளேயே வந்து இஸ்ரேல் ராணுவத்திலே கன்ஃபியூசன் ஆயிருச்சாமா. தொடர்ந்து மெசேஜ் வரும்போது எப்படி எந்த நம்பர்ல இருந்து வருது, இந்த இடத்துக்கு வாங்கன்னுலாம் சொல்றாங்க, நம்மளுடைய அபிஷியல்ஸ் கொடுக்குற மாதிரி கூட வந்து மெசேஜ் எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடந்திருக்குது. ஒரு சில தடவை வந்து தங்களுடைய அபிஷியல்ஸ் தான் இந்த கமெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சு அந்த இடத்துக்கு படையோட போயெல்லாம் வந்து பொறியில சிக்கியிருந்திருக்காங்க இந்த ஒன்பது மாசத்துல. இதெல்லாம் வந்து பார்த்தா இப்ப இஸ்ரேல் ராணுவம் சொல்லிட்டு இருக்கு. சொன்னது மட்டும் இல்லாம அவங்க இப்ப என்ன வெளியே விட்டுருக்காங்களோ அந்த ஐம்பதனாயிரம் பேர்த்த பத்தி அதெல்லாம் வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் இன்ஃபர்மேஷன் தான், ஆனா அதை விட தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் அவங்க எடுத்திருப்பாங்க அப்படின்னு வந்து அவங்களே சொல்றாங்க. ஏன்னா இதவே எடுத்திருக்கும் போது இதோடு சார்ந்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே அவங்கள்ட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. உளவு தகவலையே வந்து அவங்க ஹேக் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து இஸ்ரேல்ல இன்னைக்கு பெரும் வந்து பேசு பொருளாக அது மாதிரி இருக்கு. எந்த அளவுக்கு இவங்க வந்து பாதுகாப்புல வந்து குறைவாக இருக்கிறாங்க, இவங்களுடைய செக்யூரிட்டிலாம் எவ்வளவு மோசமா போயிடுச்சு, இவங்க வந்து மத்தவங்களெல்லாம் போய் வந்து ஹேக் பண்ணிடுவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்களுடைய உளவுத்துறை மாதிரி எதுவுமே இல்லைன்னா சொன்ன இடத்துல போய் இவங்கள்ட்ட இருந்தே இன்ஃபர்மேஷன் எல்லாம் எடுத்துட்டாங்க. பாதுகாப்பு மினிஸ்டருடைய ஒட்டுமொத்தமான அவருடைய அக்கௌண்ட் எல்லாம் வந்து ஹேக் பண்ணி பாதுகாப்பு மினிஸ்டர்கிட்ட தான் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். அவர்கிட்ட இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ராணுவம் சம்பந்தமானது, உளவு தகவல் சம்பந்தமானதுன்னு சொல்லிட்டு நிறைய எடுத்திருக்காங்க. இதே மாதிரி ஹிஸ்புல்லா என்ன பண்ணாங்கன்னா அவங்களும் ராணுவ தளங்கள் சம்பந்தமான சில விஷயங்கள் எல்லாம் எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தா அவங்க அவ்வப்போது தாக்குதலுக்கு பயன்படுத்தி கொள்றாங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயிருக்கு, எதை வேணா ஹேக் பண்ணி என்ன வேணா செய்ய முடியும், அதுக்கான நாலேஜ் இருந்தா மட்டும் போதும் அப்படிங்கிறது இன்னைக்கு நிலவரமா இருக்கு. அதுல வந்து இவங்க எந்த அளவுக்கு வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இன்னைக்கு ஒண்ணு அங்க போர் நடக்கல, ஐம்பது அறுபது வருஷமா போர் நடந்துட்டு இருக்கு. அவர்களை படிக்க விடாம அவர்களை வந்து முன்னேற விடாம வந்து தடுத்து கொண்டே இருக்கிறாங்க இஸ்ரேல். என்னைக்குமே அவங்களுடைய கண்ட்ரோல்லையே தான் வச்சுட்டு இருந்தும் கூட அந்த மொசாட் கண்ணிலேயே மண்ணத்தூர் அளவுக்கு வந்து இன்ஃபர்மேஷன்லாம் எடுக்க முடியுது. அவங்க சிம்பத்தெல்லாம் வந்து தோத்து போயிருச்சுன்னு சொல்ற அளவுக்கு இவங்களால எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுதுன்னா அவர்களை விட எல்லா விதத்திலையுமே வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க, அறிவாளிகளாகவும் இருக்காங்க, திறமசாலிகளாகவும் இருக்காங்க, அவர்களுக்காக அவர்களே போராடக்கூடியவர்களாக இருக்காங்க, ஆயுதத்தை தயாரிச்சு கொள்றாங்க. பாலஸ்தீனம் மட்டும் ஒரு சுதந்திர பூமியாக இருந்தா அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய அறிவையும் அவங்களுடைய திறமையும் வந்து இப்படி நாட்டுடைய சுதந்திரத்துக்காகவே வந்து பயன்படுத்தணும்னு இல்லாம உலக பட்டியல்ல பார்க்கும்போது மத்தவங்க வந்து வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சியில எல்லாம் அவங்க உயர்ந்திருப்பாங்க. ஆனா அவங்களுடைய அனைத்து கல்வியும் அறிவும் ஆற்றலும் எல்லாமே எதுக்கு போயிட்டு இருக்கு, திரும்ப திரும்ப வந்து அவங்களுடைய சுதந்திரத்துக்காகவே அவர்கள் பயன்படுத்துறாங்க. ஆனா அதுல அவங்களுக்கு என்ன பேர் வருது, விஞ்ஞானிகள் தான் பேர் வருது, தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் தான் பேர் வருது. ஆனா என்ன ஆனாலும் சரி, இந்த தடவை நாங்க கண்டிப்பா சுதந்திரத்தை மீட்டெடுப்போம்னு சொல்லி அவர்கள் உறுதியோடு சொல்லிட்டு இருக்காங்க. நெத்தனியாகு பொய்மலையாக வந்து பொழிந்த போது கூட அவங்க சொன்னது, இதெல்லாம் எங்களை ஒண்ணுமே பண்ணாது, நாங்க சுதந்திரத்துக்காக போராடுறோம், எங்களுடைய சுதந்திரத்தை நாங்க மீட்டெடுக்காம விட மாட்டோம். என்னைக்கு போர் முடியுதோ மறுநாள்ல இருந்து இந்த ஆட்சி அப்படிங்கிறது பாலஸ்தீன மக்கள் தான் தீர்மானிப்பாங்க, அது எங்க கையில இருக்கும், இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ளக்குள்ள ஒரு வேலையும் இருக்காது அப்படிங்கிறதே அவங்க சொல்லியிருக்காங்க. அதை மட்டுமே இலக்காக வைத்து அவர்கள் ஓடிக்கொண்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.